Kovilkalin Thedal நேயர்களுக்கு வணக்கம். இன்று பொங்கல் பண்டிகை அன்று செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது இப்பதிவில் காண்போம். தை திருநாளை வரவேற்க அனைவரும் நாளைய தினத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றோம். நாளை தை 1, தைத்திருநாள், தைப்பொங்கல். இதை மகர சங்கராந்தி என்றும் சொல்லுவார்கள். இந்த தைப்பொங்கல் அன்று நம்முடைய வீடுகளில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிப்பது வழக்கம். சூரிய பகவானுக்கு மட்டுமல்ல, உழவர்களுக்கும் இந்த நாளில் நாம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். வருடத்திற்கு ஒருமுறை வரும் இந்த தைத்திருநாள் அன்று நாம் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத 5 விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த சில தகவல்களை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம். பொங்கல் அன்று செய்ய வேண்டியவை. தைப்பொங்கல் அன்று அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு புத்தாடை அணிய வேண்டும். தைத்திருநாள் சூரிய பகவானுக்கு உரிய திருநாள். சூரிய பகவானுக்கு உரிய தானியம் கோதுமை. கோதுமை தானம் நாளைய தினம் செய்வது சிறப்பு. ஒரு ஆசிரமத்திற்கோ அல்லது முதியோர் இல்லத்திற்கோ 5 கிலோ கோதுமை வாங்கி தானம் கொடுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. நாளை சூரியன் உதயமாக கூடிய நேரம் காலை 6 மணி மணியிலிருந்து 7 மணி மணிக்குள் சூரிய பகவானை பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். கிழக்கு நோக்கி நின்று கொண்டு உதயமாகும் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் என்ன வேண்டுதலை வைத்தாலும் அது உடனே பலிக்கும். தை 1 1ஆம் தேதி அதிகாலை உதயமாகும் சூரியனை பார்த்து தரிசனம் செய்யுங்கள். நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது நடக்கும். சூரிய பகவானுக்கு இட்லி பூ என்று சொல்லக்கூடிய இந்த பூவை நாளைய தினம் சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தால் நல்லது. இட்லி பூ கிடைக்காதவர்கள் ஒரு செம்பருத்தி பூவை மட்டுமாவது சூரிய பகவானுக்காக பூஜை அறையில் வைத்து வழிபாடு மேற்கொள்ளுங்கள். பொங்கல் அன்று காலை குளித்துவிட்டு கிழிந்த ஆடைகளை பழைய ஆடைகளை அணியவே கூடாது. சுக்கிரனுக்கு உகந்த புதுத்தாடை அணிவதுதான் பொங்கலின் சிறப்பு. பொங்கல் அன்று உங்கள் வீட்டில் எவ்வளவுதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் அதை எல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வைத்துவிட்டு மலர்ந்த முகத்துடன் சந்தோஷமாக வீட்டில் இருக்கும் பெண்கள் பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கல் பானையை அடுப்பில் வைக்கும்போது வெறும் பானையாக வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் பாலும் தண்ணீரும் ஊற்றிய பிறகுதான் அடுப்பில் வைக்க வேண்டும். தண்ணீரும் பாலும் பொங்கி வழிந்த பிறகு அதில் அரிசி போட்டு பிறகு பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கி வந்த உலையில் அரிசி போடும்போது குலதெய்வத்தை நினைத்து அரிசி போடுங்கள். பொங்கல் அன்று நிலைவாசலில் நல்ல தேவதைகள் குலதெய்வங்கள் எல்லாம் வந்து நம்மை வாழ்த்தும் என்று சொல்லுவார்கள். ஆகவே பொங்கல் தினத்தன்று கோபப்படாதீங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க, அடுத்தவர்களை சபிக்கும் வகையில் எந்த வார்த்தையும் விடக்கூடாது. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய Kovilkalin Thedal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.